இந்த அஞ்சலிக்கு இப்போ ஒரே கொண்டாட்டமா இருக்கு. ஏன்னா நம்ம கௌதம் இலக்கியா இருக்கக்கூடிய இடத்த இப்போ அஞ்சலி கண்டுபிடிச்சிட்டா. அதனால என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலி இருந்துட்டு அந்த ப்ராஜெக்ட்ல நம்ம கௌதம் கிட்ட சைன் வாங்கி குடுத்துருவா. கடைசியில என்ன ஆகும்? இந்த பைரவிய வந்து பார்த்தீங்கன்னா ஆபீஸ்க்கு போக விடாம தடுத்துருவா. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியோட மெயினான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திட்டம். அதுவும் இல்லாம இப்போ நம்ம இலக்கியா இப்படி ஒரு விஷயத்த செய்வாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இவ்ளோ புத்திசாலியா இருந்தா, நம்ம இலக்கியா புத்திசாலியா இருக்க மாட்டாங்களா? அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிய டைவர்ட் பண்ணி விடுறதுக்காக அது வேற ஒரு வீட்டு அட்ரஸ வந்து பார்த்தீங்கன்னா குடுத்திருக்காங்க. உண்மையிலேயே அஞ்சலி பல்பு தான் வாங்க போறா அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா இப்ப என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இலக்கியா கிட்ட வந்து ஒரு சில ஆதாரங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா குடுத்து, கடைசியில வந்து நான் வந்து மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன். அதுவும் இல்லப்பா பத்திரத்த எல்லாத்தையுமே குடுக்குறாங்க. அண்ணி நான் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்றது எனக்கு இப்பதான் புரியுது. அதே மாதிரி இந்த சொத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாதி சொத்து அண்ணனோடது. அது எனக்கு இப்பதான் புரிய வந்துச்சு. முதல்ல இந்த சொத்துல பாதி சொத்த அண்ணன் பேருக்கு நான் எழுதி வச்சுர்றேன். இந்த சொத்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு முக்கியமே கிடையாது. அஞ்சலி கூட சேர்ந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தப்பு எல்லாத்தையுமே பண்ணிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ மன்னிப்ப வந்து கேட்க ஆரம்பிச்சுர்றாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இலக்கியாவுக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா இது கார்த்திக் எப்புட்றா வந்து பார்த்தீங்கன்னா திருந்துனான்? உண்மையிலேயே கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா நல்லவனா மாறிட்டானா? அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறாங்க. அண்ணி என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? இது எல்லாமே உண்மைதான். என்னடா இது நானே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே என்னோட அப்பா சொத்து அப்படின்ற மாரி சொல்லி இந்த சொத்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்தி எழுதி வாங்கிட்டு போனேன். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்களும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சொத்த வந்து எதுக்காக கொண்டு வந்து குடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியா இருக்கும். ஒண்ணும் இல்ல. அப்பா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணி விஷயத்த எல்லாத்தையுமே சொன்னாங்க. அதாவது கௌதம் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இத்தன நாளா அந்த சொத்து எல்லாத்தையுமே ஆட்டைய போடுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாரி வந்து நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அப்பா சொல்லும்போது தான் எனக்கு உண்மை என்ன அப்படின்றது புரிய வந்துச்சு. அதாவது எப்ப அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நான் அதாவது அவரு இந்த குடும்பத்தோட புள்ள கிடையாது. அதுவும் இல்லாம அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா, தன்னோட குடும்பமே வேற அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதோ, அப்பவே இந்த சொத்து எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணி, கார்த்திக் பேருக்கு எல்லா சொத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மாத்துறதுக்காக பத்திரத்த வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வச்சிருக்காங்க அப்படின்ற உண்மைய இப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் எனக்கு உண்மை என்ன அப்படின்றது தெரிய வந்துச்சு. அண்ணன் அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே குடுக்க தயாரா இருந்தவரு, இப்ப எப்படி கெட்டவரா இருக்க முடியும்? இந்த ஒரு விஷயத்த நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம அண்ணன இப்படி ஏமாத்துவேன் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அப்பாவோட ஆசை என்னன்னா, அந்த சொத்துல பாதி சொத்து கௌதம்க்கு போகணும். அதாவது மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிச்சது கௌதம் அண்ணன் தானா. அப்படி இருக்கும்போது பாதி சொத்து வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் அண்ணன் கிட்ட வந்து குடுக்கணும் அப்படின்ற மாரி அப்பா சொன்னாங்க. அதே மாதிரி நான் எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்திருக்கேன் அப்படின்றது எனக்கு இப்பதான் புரிய வருது. என்ன மன்னிச்சிருங்க அண்ணி, அண்ணன் கிட்ட சொல்லி இதை ஏத்துக்க சொல்லுங்க அப்படின்ற மாரி கார்த்திக் சொல்றாங்க. உண்மையிலேயே கார்த்திக் மட்டும் இப்படி மாறிட்டாரு, அதாவது கௌதம்க்கு பாதி சொத்தை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சாருன்னா போதும், இந்த அஞ்சலி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எந்த மூலையிலும் இருக்க மாட்டா. அஞ்சலி அடிச்சு ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா துரத்தி விட்டுறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.